இனிமே சொந்தக்கார பையன் வீட்டு கல்யாணத்துக்கே போக கூடாதுப்பா. மொய்யின்றான் பையன்றான். ஆயிரம் தான் வசதியான குடும்பமா இருந்தாலும் பொண்ணுக்கு பொருத்தமா மாப்பிளைய பிடிக்க வேண்டாம். கண்ணங்கரேன்னு கருவாட்டு வியாபாரி மாதிரி இருக்கான்.
ஆமா, ஊர்ல இருக்க கல்யாணத்துக்கு எல்லாம் போய் கைய நினைக்கவும் பையனோட கலரை பார்க்கவும் இருக்கீங்களே தவிர நம்ம குடும்பம் நம்ம பொண்ணுன்னு உண்டா?
அடியே, அவசரப்பட்டு எனக்கு பொறுப்பு இல்லாதவன் பேரை வச்சிடாத. மனசுக்குள்ளேயே கட்டடத்துக்கு அஸ்திவாரத்தை போட்டு வச்சிருக்கேன்டி.
என்னதுங்க?
நம்ம பக்கத்து வீட்டு முரளியை பத்தி நீ என்ன நினைக்கிற?
அவனுக்கு என்னங்க, பையன் பார்க்க லட்சணமா தான் இருக்கான்.
இருக்கல்ல, அப்புறம் என்னடி இழுக்கிற?
இருந்தாலும் ஆயிரம் காலத்து பயிர் இல்லைங்களா, அவசரப்பட்டு விதைய ஊனிட முடியுமா? பையன் என்ன குலமோ கோத்திரமோ?
கொல்லமா? அடி போடி, உங்க கொல்லமும் கோத்திரமும். நீ என்னமோ நவாப்பு பரம்பரையில போற மாதிரி பேசுற. அடி போடி, நம்ம கோத்திரத்தை தோண்டினா குப்பை தாண்டி கிளம்பு. அப்பநாத்தா காலத்துல இருந்து ஆடு மாடு மேய்ச்ச குடும்பம் ஒண்ணுது, அடுப்பம் கறிவித்த குடும்பம் என்னது? இதானே வேணாங்க. என்னது கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டா? குட்டி குட்டிக்கண்ணா கோமாடா.
ஆமா, எவ்வளவு நவாப்பு பரம்பரையில பிறந்தவ இருப்பா, அவளை போய் கொஞ்சுங்க.
அடியே, ஒரு கணக்குக்கு சொன்னேன். கடைசி நேரத்துல கொல்லி வைக்க ஆம்பளை புள்ள இல்லையேன்னு நீ புலம்ப கூடாது, புரியுதா? ஆஸ்திக்கு ஒரு ஆம்பளை புள்ள வேணும்னா இப்படி படு, இல்லைன்னா ஆண்டவா சோதிச்சுட்டியாடா.
ஏண்டி ஆண்டாளு, அரை கிலோ போதுமா?
போதும்க்கா, பார்த்து சொத்தை இல்லாம போடுக்கா.
ஏண்டி இப்படி வீடு வீடுக்கு காய்கறி வாங்கி கொடுத்துட்டு இருக்கியே, உன் பொண்ணுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ண வேண்டாமா? காலாகாலத்துல மூக்கணாங்கயிறு போடுறி, அப்பதான் உன் மனசுல இருக்கிற பாரம் நீங்கும்.
பாக்கணும்க்கா, நீங்களா ஒரு நல்ல பையனா பார்த்து சொல்லுங்களேன்க்கா.
முனிமாவன் கந்தசாமி ஹோட்டல்ல சர்வ வேலை பாக்குறான், தங்கமான பையன், முடிச்சிருவோமா?
அக்கா,
என்னடி ஹோட்டல்ல வேலை செய்யறான்னு பாக்குறியா? 1000 2000 சீர் பண்ணு, ஒரு சாய கடை வச்சு கொடுத்துடலாம்.
நாளைக்கு நான் யோசிச்சு சொல்றேன்க்கா.
சரி சரி, நாளைக்கு யோசனை பண்ணி சொல்லு.
என்ன சார் ஆச்சு?
தலையில அடி பலமா பட்டுருச்சு, ரத்தம் நிறைய போயிட்டுது. பணம் அதிகமா செலவாகும்னு டாக்டர் சொல்றாரு.
பணம்?
அதனால எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல தம்பி.
Doctor, I am very sorry mister Arumugam.
செல்வி, எல்லாரையும் போல ஆறுதலுங்கிற பேர்ல உன்னை நான் அழ வைக்க ஆசைப்படல. எல்லாம் தான் முடிஞ்சு போச்சே, இனிமே அழறதுல எதை விட்டுடலாம்னு இருக்கேன்.
எங்க அம்மா என்ன அனாதை விட்டுட்டு போயிடுச்சு.
நீ அனாதையா? உன்னை தன் கூட பிறந்தவளா நினைக்க சுமதி இருக்கா? உன்னை தன்னோட மகளா நினைக்க அவங்க அம்மா அப்பா இருக்காங்க. அவங்க எல்லாம் இருக்கும்போது உனக்கு என்னமா கவலை? இதோ பாரு செல்வி, நான் இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்லை. உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு, நான் இருக்கேன்.
போனவா இந்த பொண்ணை ஒருத்தன் கையில ஒப்படைச்சிட்டு போயிருந்தா பாரம் இல்லாம போயிருக்கும். பாரத்தை என் தலையில கட்டிட்டாளே.
ஆமாண்டி, அவ சாவோட போராடிட்டு இருந்தா. டாக்டர் நிறைய செலவாகும்னு சொல்லிட்டாரு. மருமக புள்ள எடுக்க போற வயசுல மாறு நிறைய நகையை போட்டுட்டு நெடு நெடு நின்னுட்டு இருந்தியே, காது தோட்டையாவது கழட்டி கொடுக்கலாமான்னு உனக்கு தோணிச்சாடி?
ஐயோ ஆமாங்க, எனக்கு தோணவே இல்லையே.
உனக்கு தோணாதுடி. கொஞ்ச நாள் பழக்கம்னாலும் கழுத்துல இருக்கிற செயினை பட்டுன்னு கழட்டி கொடுத்ததே அந்த முரளி தம்பி. அதாண்டி மனசு. அடியே இப்ப சொல்றேன்டி, முரளி தாண்டி இந்த வீட்டு மருமக.
அது வந்துங்க,
வந்துகிட்டும் போயிட்டு இருக்க, எனக்கு டைம் இல்ல. மணி 12 ஆகுது. மார்கண்டேயா, மார்க்கமே இல்லையாப்பா?
இருக்கப்பா இருக்கு, அதான் வெட்டிக்கிட்டு இருக்கல்ல.
யோ, நீ என்ன கறி வெட்டுறவனா இல்ல இன்ஜின்ல கறி அள்ளி கொட்டுறவனா? உன்னை வெட்டி போட்டா ஒரு தெருவுக்கே வருமியா?
யோ, ஒரு கிலோ நெஞ்சு கறி போடியா?
என்ன கறிமா?
நெஞ்சு கறி.
வாடா குள்ளரெட்டி, ஆபீஸ் பாய் உத்தியோகத்துக்கு சம்பளம் வாங்குறது ஐயா கிட்ட, வேலை செய்யறது அம்மா கிட்டயா?
இது ஆபீசர் வீட்டுக்குல எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்.
எக்ஸ்ட்ரா பிட்டிங்க
இதுக்கெல்லாம் உனக்கு வயசு பத்தாதியா?
எனக்கா?
பின்ன என்ன எனக்கா? சுமாரியா மூளைக்கறி போடியா?
யோ, முதல்ல நான் தான் மூளைக்கறி கேட்டேன், எனக்கு தான் வேணும்.
இருக்கிறது ஒழுங்கு இல்ல, நீயும் கேக்குற அவனும் கேக்குறான், நான் யாருக்கு குடிக்கிறது?
எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான்,
எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான். ஐயோ பூதம்.
அவருக்கு தான் மூளை இல்ல, அவருக்கா கொடுத்துரு.
கங்க்ராச்சுலேஷன் மிஸ்டர் முரளி, உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்ல போறேன்.
என்ன சார்?
உங்களை பெங்களூர் பிரான்ச் மேனேஜர் அப்பாயிண்ட் பண்ணிருக்கு. அநேகமா நீங்க அடுத்த வாரம் டியூட்டியில ஜாயின் பண்ண வேண்டியிருக்கும். Wish you best of luck.
என்னடா காத்து போன டயர் மாதிரி முகத்தை உம்முன்னு வச்சுட்டு வர்ற? வேலையில ப்ரமோஷன் கிடைச்சிருக்குது, ட்ரீட் ஒண்ணும் கிடையாதா?
வேலையில தான் ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு, ஆனா வாழ்க்கையில இன்னும் கிடைக்கலையே.
என்னடா மாடு மிரண்டுருச்சா?
ஆமா, எப்போ ஸ்டெடியா இருந்தா இப்போ மிரள. காலையில நல்லா இருக்கா, சாயங்காலம் சினுங்குறா. அவளை புரிஞ்சிக்கவே முடியலப்பா.
ஆமா, நீ புரிஞ்சுக்கிறதுக்குள்ளார உனக்கு வயசாயிட போகுது. டேய், எதையும் நாளைக்கும் தள்ளி போடக்கூடாது, பட்டுன்னு உண்டு இல்லைன்னு கேட்டு போடணும்.
இன்னைக்கே கேட்டுறேன். சுமதி, உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும்.
தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க. ஜானகி அக்கா மாவிளக்கு போட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்தா தப்பா நினைச்சுக்குவாங்க.
சுமதி, உங்களை என்னால புரிஞ்சுக்கவே முடியல. நான் உங்களை மனப்பூர்வமா நேசிக்கிறேன். உங்களை கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
பிளீஸ் இப்ப இதெல்லாம் பேசாதீங்க, அவங்க வந்தா தப்பா போயிடும்.
ஏன் இப்படி அடிக்கு ஒரு தரம் அக்கா அக்கான்னு சொல்லி பயந்து சாகுறீங்க? நான் ஒண்ணும் உங்ககிட்ட அநாகரிகமா நடந்துக்கலையே.
இப்ப நீங்க என் கூட பேசுறது எனக்கு பிடிக்கல. பிடிக்காதப்ப பேசுறது அநாகரிகம் தான். அக்கா வந்துடுவாங்க, தயவு செஞ்சு போயிடுங்க
இதுதான் உங்க பதிலா? ஆரம்பத்துல இருந்தே உங்க மௌனம் புரியாம தான் வார்த்தையில பதில கேட்கிறேன். பிளீஸ்
பிளீஸ். நான்
அந்த அம்மா வயித்துல புள்ளைய சுமந்துகிட்டு என்ன பிரச்சனையை சுமக்க வச்சுட்டாங்க. ஆனா ஒண்ணு, அவங்க பிரசவத்துக்கு முன்னாடி நம்ம பிரச்சனை ஒரு சுகப்பிரசவம் ஆகும்னு நம்புறேன். அடுத்த வாரம் நான் ப்ரொமோஷன்ல பெங்களூர் போறேன். உங்க சம்மதத்தை பச்சை புடவையோட இதே குன்றத்தூர் கோவில்ல வர வெள்ளிக்கிழமை எதிர்பார்க்கிறேன். சரியோ தப்போ, இப்போ உங்க மௌனத்தை எனக்கு சாதகமா எடுத்துக்கிறேன்.
என்ன சுமதி, புறப்படலாமா?
போலாங்கா.
இல்ல வேலை ஏதாவது இருந்தா இருந்து பாத்துட்டு போவோமேன்னு சொன்னேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போலாங்கா.
நம்ம நாட்டுல படிச்ச பசங்க சந்திர மண்டலத்துக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் ஒரு ராக்கெட்டாவது விட மாட்டாங்களான்னு நானும் பாக்குறேன். அத பத்தி ஒருத்தனுக்கும் அக்கறை கிடையாது. ஆனா அடுத்த வீட்டு காம்பவுண்டுக்கு மட்டும் ஆள் ஆளுக்கு ராக்கெட் விடுறானுங்க. உனக்கு கூட ராக்கெட்லாம் வருது போல இருக்கே.
என்னம்மா மலைச்சு போய் நின்னுட்ட?
அக்கா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுக்கா.
எனக்கெல்லாம் தெரியுமே.
அக்கா, அது வந்துக்கா, அந்த ஆள் தான் ஏதேதோ சொல்லிக்கிட்டு நான் வேண்டாம்னு சொல்ல சொல்ல வீட்டுக்குள்ள வீசி எறிஞ்சிட்டாரு. நான் அதை எடுக்க வேண்டாம் தான் நினைச்சேன். ஆனா நான் அதை எடுக்காம விட்டு வேற யாராவது பார்த்தா என்னை பத்தி தப்பா நினைப்பாங்களேன்னு தான் எடுத்தேன். ஆனா நான் அதை கிழிச்செறிஞ்சிட்டேன்க்கா, படிக்கூட இல்ல.
ஏமா இந்தில எழுதியிருந்தானா?
இல்லக்கா, தமிழ். நீங்க கூட என்ன நம்ப மாட்டீங்களாக்கா?
உன்னை நம்புறேன், ஆனா உன் வயசை நம்ப முடியலையே. நானும் 16 வயசு தாண்டி வந்தவ தான். எனக்கும் ராக்கெட்லாம் வந்திருக்கு. நானும் உன்ன மாதிரி தான் எடுக்க கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனா அதை யாராவது எடுத்து அதை படிச்சு என்ன தப்பா நினைச்சுப்பாங்களோன்னு பயந்துதான் உன்ன மாதிரியே எடுத்தேன், உன்ன மாதிரியே படிச்சேன். அதை படிச்சதுதான் நான் என் வாழ்க்கையிலேயே செஞ்ச பெரிய தப்பு. அதுக்கு பிறகு எல்லாமே தப்பா போயிடுச்சு. பெத்த தாய் தகப்பனு கூட பார்க்காம இருந்துடலாம், ஆனா அவனை பார்க்காம ஒரு நாள் கூட இருக்க முடியாதுங்கிற மாதிரி என் மனசு அவனையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தது. அவனும் என்னையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தான். கதைகள்ல படிச்ச, சினிமால பார்த்து பழகி போன கதாநாயகியா நானும் ஆயிட்ட மாதிரி என் மனசு குதி போட்டது. நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றதுக்கு இந்த ஊரும் உலகமும் தடையாயிருக்குமோன்னு அவன் ஓதின மந்திரத்துல நான் மயங்கி போனேன். நாங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓட உற்சாகமா முடிவு பண்ணினோம். ஆசைய மனசுலயும் அம்மாவோட நகைகளை பெட்டிலையும் சுமந்துக்கிட்டு அவனுக்காக ரயில்வே ஸ்டேஷன்ல காத்துக்கிட்டு இருந்தேன். அவன் வரல. தினமும் நேரம் கழிச்சு வர்ற ரயில் அன்னைக்கு நேரத்தோடவே வந்துடுச்சு. தினமும் சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே எனக்காக காத்துக்கிட்டு நிக்கிறாவ அன்னைக்கு நேரம் கழிச்சு கூட அங்க வரவே இல்லை. ட்ரெயின் போயிடுச்சு, ஆனா அவன் வரவே இல்லை. அவனோட கோழத்தனம் அவனை வரவிடாம தடுத்திருக்கோன்னு முடிவு பண்ணினேன். அவனுக்கு பதிலா எங்க அப்பா வந்தார். அப்புறம் நான் மிஸ்ஸஸ் கோபாலா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கதா தான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி இல்லம்மா. நான் ஒவ்வொரு நாளும் எனக்குள்ளேயே வெந்துகிட்டு இருக்கேன். என் கணவர் என்னை கட்டி அணைக்கிறப்பெல்லாம் எவனோ அணைச்ச உடம்பு தானே இதுன்னு எனக்குள்ளே நெருப்பா எரியுதுமா. அந்த கொடுமையான உணர்ச்சிய என்னால வார்த்தையால சொல்ல முடியல. அதை அனுபவிச்சாதான் புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதை நீ அனுபவிச்சுதான் தெரிஞ்சுக்கணுங்கிறியா?
அதை நீ அனுபவிச்சுதான் தெரிஞ்சுக்கணுங்கிறியா சுமதி? காதல் கதைகள்ல படிக்கிறப்போ சுகமா இருக்கிற சமாச்சாரமா, ஆனா வாழ்க்கையில ஏதோ என் மேல படிஞ்ச கரைகளால உன் மேலையும் கரையை படிய வச்சு பக்கத்துல நிறுத்துறதா நான் பேசுறேன்னு நினைக்காத. யாருக்குமே தெரியாம என் வாழ்க்கையில் நடந்து போன அந்த இருட்டான சமாச்சாரத்தை நான் வெக்கத்தை விட்டு உன்கிட்ட ஏன் சொல்றேன் தெரியுமா? நாளைக்கு நீயும் இப்படி ஒருத்திக்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான். என்னோட அனுபவத்துல காதலுங்கிறது ஒரு அவசரமான உணர்ச்சிமா, கல்யாணம் ஒரு அமைதியான உணர்ச்சி. காதலிச்சுதான் தீரணும்னு உன் மனசு கட்டாயப்படுத்தினா தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் காதலி.
அக்கா,
நான் கையில பிள்ளையோட வர்றப்ப உன் கழுத்துல தாலியோட அப்பா அம்மா பார்த்து வச்ச மாப்பிள்ளை பக்கத்துல உன்னை நான் பார்க்க ஆசைப்படுறேன். சரியோ தப்போ இந்த மௌனத்தை சரின்னே எடுத்துக்கிறேன். சாப்பிட்டீங்களா? அப்பா,
வீட்டுக்குள்ள புழுக்கமா இருக்குன்னு வெளிக்காத்து வாங்க போனியா?
என்ன சொல்றீங்க?
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னம்மா. எங்க போயிட்டு வர?
கோவிலுக்கு தான்,
அம்மன் கோயிலுக்கா இல்ல ஆண்டவன் கோயிலுக்கா?
வாரம் வாரம் போற கோவிலுக்கு தான்.
வார வாரம் போறியா? சந்தோஷமா? ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு நல்ல தரிசனம் கிடைச்சதுங்க. மனசுல இருந்த பாரம் எல்லாம் நீங்கிடுச்சு.
வார வாரம் பாக்குற கடவுளை தானே இன்னைக்கும் பாத்திருப்ப. அந்த ஆண்டவன் இன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷலா வரம் கொடுத்திருக்கானே? ஒரு பேச்சுக்கு சொன்னம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
வர வர உனக்கு ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் மனசு திருப்தி ஆயிடுது இல்ல?
என்ன சொல்றீங்க?
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னம்மா.
வர வர உங்களுக்கு எல்லாம் விளையாட்டா போச்சு. அப்பா,
என்னடி புள்ள அப்ப மூஞ்ச பாக்குறது துடிக்கிறானா?
உங்க புள்ளையாச்சே, துடிக்காம இருப்பானா?
அந்த புள்ள தன்னோடதுன்னு இன்னொருத்தன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே. போஸ்டர்ல வெடிகுண்டு வந்ததுன்னு நியூஸ் பேப்பர்ல படிக்கிறப்போ எனக்கு வேடிக்கையா தான் இருந்தது. ஆனா அந்த வெடிகுண்டு என் வீட்டு அட்ரஸ்க்கே வந்துருச்சேடி.
என்ன சொல்றீங்க?
நான் என்னடி சொல்றது? அதான் வாசநாயக விளக்க உரையே எழுதியிருக்கானடி.
அவன் புள்ளைக்கு நீ அம்மா ஆகலாம், என்ன அப்பனாக்க பாக்குறியடி.
சத்தியமா இந்த தாலி மேல ஆணையா சொல்றேங்க, நான் உங்களுக்கு துரோகம் செய்யலைங்க.
இத தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அவன்கிட்ட சொல்லிருப்ப, தாலி கட்டுறதுக்கு பிறகு இப்ப என்கிட்ட சொல்றிய? உன் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கிற டைலாக்கே தானடி.
தயவு செஞ்சு என்ன நம்புங்க, நான் எந்த துரோகமும் செய்யலைங்க. வயித்துல இருக்கிற இந்த புள்ள மேல ஆணையா சொல்றேன், என்ன நம்புங்க.
வயிறு நிறைய துரோகத்தை சுமந்துக்கிட்டு வாய் நிறைய பொய் சொல்றியடி. என் மான மரியாதை எல்லாத்தையும்
அந்த லெட்டரை வச்சு எந்த முடிவுக்கு வந்துடாதீங்க. நான் காதலிச்சது உண்மைதான், ஆனா
உன் கதையை தான் இந்த லெட்டர் விளக்கமா சொல்லுதடி.
நான் எந்த தப்பு பண்ணலைங்க. இந்த குழந்தை உங்களது தாங்க.
ஏன் குழந்தை இல்லடி, இது அவன் குழந்தை. ஓடி வெளியே.
என்ன நம்புங்க.
ஜானகி, ஜானகி, சுமதி, ஜானகியை பாத்துக்க, நான் பால் சுட வச்சு கொண்டு வரேன்.
அம்மா பத்திரமா பாத்துக்க, நான் போய் டாக்டர் கூட்டி வந்துடுறேன்.
சுமதி, பிறந்த இந்த குழந்தை சத்தியமா சொல்றேன், நான் மனசால தப்பு பண்ணிருக்கலாம், ஆனா உடம்பால தப்பு பண்ணலாமா? கல்யாணத்துக்கு முன்னால நான் ஒருத்தரை மனசார காதலிச்சது உண்மைதான். ஆனா அந்த தப்புக்காக இன்னைக்கு நான் எந்த நிலைமையில தண்டனை அனுபவிக்கிறேன் பாத்தியா? நான் செத்தாலும் எனக்கு வந்து இந்த அவமானம் சாகாது. சுமதி, நான் ஏன் உன்னை அடிக்கடி எச்சரிக்கை பண்ணினேன்னு இப்பவாது புரிஞ்சுக்கிட்டியா? வேலி இல்லாம விதை விளைச்சல் ஆகுறதும் சரி, தாலி ஏறாம பொம்பளை தலை தூக்குறதும் சரி, என்னைக்காவது ஒரு நாள் அது ஆபத்துல தாமா போய் முடியும்.
Janaki, Janaki,
Janaki.